வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் சிம்மம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலையும், இந்த ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் திறக்கும் புதிய வாய்ப்புகளையும், அவை உருவாக்கும் அனுபவங்களையும் சாத்தியங்களையும் ஆராய்வோம். பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். சிம்மம் ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன, ஒவ்வொன்றும் தனிச்சிறப்புடன். மகம் நட்சத்திரம் அரச மரபின் பெருமையையும் பாரம்பரிய பொறுப்புகளையும் மூதாதையரின் ஆசீர்வாதத்தையும் அருள்கிறது. இந்த மாதம் உங்கள் தலைமை திறன் மலரும், குடும்ப மரபில் புதிய கடமைகள் காத்திருக்கின்றன. முதல் பாதத்தினர் நிர்வாகத்தில் வெற்றி காண்பர். இரண்டாம் பாதத்தினர் பொருளாதார நிலையை மேம்படுத்துவர். மூன்றாம் பாதத்தினருக்கு சமூக மதிப்பு உயரும். நான்காம் பாதத்தினர் ஆன்மீக வழிகாட்டலில் முன்னேறுவர். பூரம் நட்சத்திரம் படைப்பாற்றலின் ஒளியையும் உறவுகளின் அன்பையும் கலையின் அழகையும் வழங்குகிறது. உங்கள் ஆளுமை பொலிவு பெறும், உணர்வுகளில் தெளிவு பிறக்கும். முதல் பாதத்தினருக்கு கலைத்துறையில் வெற்றி, இரண்டாம் பாதத்தினருக்கு காதலில் நிறைவு. மூன்றாம் பாதத்தினர் நட்பில் மகிழ்ச்சி அடைவர். நான்காம் பாதத்தினருக்கு குழந்தைகளுடன் இனிமை கூடும். உத்திரம் முதல் பாதம் சிம்மத்தில் தனித்து நிற்கிறது. சேவை மனப்பான்மையும் நடைமுறை அறிவும் இதன் வலிமை. இங்கு பிறந்தோர் பிரச்சனைகளுக்கு எளிய வழி காண்பர், உழைப்பில் மதிப்பு பெறுவர். கிரகங்கள் உங்கள் நட்சத்திர சக்தியை வெளிப்படுத்தட்டும். மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் படைப்பாற்றல் புதிய வடிவம் பெறும். திட்டங்களில் புதுமை மிளிரும், குழந்தைகளுடனான பணியும் மகிழ்ச்சி தரும். முதலீட்டு வாய்ப்புகள் தோன்றலாம், எனினும் நுட்பங்களை ஆழமாக ஆராயுங்கள். மாத இறுதி நெருங்கையில் பணிச்சூழல் புதிய சவால்களை முன்வைக்கும். ஆனால் கவலை வேண்டாம், உங்கள் உழைப்புக்கு உரிய மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். வக்ர குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீண்டகால கனவுகளை மீள்பார்வையிடும் நேரம் இது. பழைய நட்பு வட்டங்களிலிருந்து எதிர்பாராத வாயில்கள் திறக்கலாம். சனி பகவான் மறைவிடத்தில் அமர்ந்து நிதி ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறார். திடீர் செலவுகளுக்கு முன்னேற்பாடு அவசியம்.
கேது பகவான் உங்கள் லக்னத்தில் வீற்றிருந்து தன்னம்பிக்கையை வளர்க்கவும் உங்கள் தனித்துவத்தை உலகிற்கு காட்டவும் ஊக்குவிக்கிறார். கிரகங்களின் அருள் உங்கள் தொழில் முன்னேற்றத்தை வழிநடத்தட்டும். மாதத் தொடக்கத்தில் புத்துணர்வும் ஆற்றலும் உங்களை நிரப்பும். கேது பகவான் உங்கள் லக்னத்தில் அமர்ந்து உள்ளத்தில் அலைபாயும் எண்ணங்களை அமைதிப்படுத்த அழைக்கிறார். மூச்சு பயிற்சியும் தியானமும் மன நிம்மதி தரும். உடல் உழைப்பிற்கும் இளைப்பாறுதலுக்கும் இடையே இனிய சமநிலை காணுங்கள். மாத நடுவில் பல கிரகங்கள் உடல் நலத்துறையை நோக்கி நகரும்போது சிறு சிறு சவால்கள் எழலாம். குறிப்பாக செரிமானத்தில் கவனம் தேவை. காரம் குறைத்து சத்தான எளிய உணவை நாடுங்கள். சனி பகவான் மறைவிடத்தில் அமர்ந்து பழைய உடல்நலக் குறைகளை கவனிக்க நினைவூட்டுகிறார். தகுந்த மருத்துவ ஆலோசனையை நாடுங்கள். நாளும் உடற்பயிற்சி செய்வது உங்கள் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். மன அமைதிக்கு இயற்கையின் அருகாமை அருமருந்து. புதிய ஆரோக்கிய பழக்கங்கள் நீடித்த நலன் தரும். கிரகங்களின் கருணை உங்கள் உடல் நலத்தை காக்கட்டும். ராகு பகவான் கூட்டாளி ஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் உறவுகளை மீள்பார்வையிடும் காலம் இது. வாழ்க்கை துணையுடன் பொறுமையும் புரிதலும் இன்றியமையாதவை. உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக பகிருங்கள், எனினும் துணையின் பார்வையையும் மதித்து நடங்கள். மாதத்தின் முதல் பகுதியில் குடும்பத்தாருடன் கூடி செய்யும் படைப்புப் பணிகள் இனிமை சேர்க்கும். குழந்தைகளுடனான உறவு மேலும் ஆழமடையும். அவர்களின் வெற்றிகள் நெஞ்சை நிரப்பும். பெற்றோருடன் பொழுது போக்குங்கள். அவர்தம் அனுபவ ஞானம் விலை மதிப்பற்றது. மாத முடிவில் இல்ல பொறுப்புகள் கூடலாம். ஆனால் குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு உறுதுணையாகும். சிறு பிழைகளை பெரிதாக்காதீர்கள். மன்னிப்பும் கருணையும் உறவுகளுக்கு புத்துயிர் தரும். நண்பர்களுடனான கூட்டுறவு மகிழ்வூட்டும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருப்பதால் மறந்த நட்புகள் மீண்டும் மலரலாம். உறவுகளில் அன்பின் ஆட்சி நிலைக்கட்டும். வக்ர குரு பகவான் லாபஸ்தானத்தில் அருள் புரிவதால் நீண்ட நாள் கனவுகளை மீண்டும் சிந்தியுங்கள். கடந்த கால முயற்சிகளை திரும்பிப் பார்த்து புதிய பாதைகளை கண்டறியுங்கள். தொலைநோக்கு பார்வைக்கு உகந்த காலம் இது. கனவுகளை நிஜமாக்க அடிமேல் அடி வைத்து நகருங்கள். சமூக உறவுகள் இம்மாதம் பொன்னான பலன் தரும். தொழில் சார்ந்த குழுக்களில் தீவிரமாக பங்கேற்று உங்கள் அனுபவக் களஞ்சியத்தை திறங்கள்.
பிறருக்கு வழிகாட்டும் போது உங்கள் தலைமை பண்பு இயல்பாக வெளிப்படும். சமூக நலனில் அக்கறை கொண்டு தேவையில் இருப்போருக்கு கை கொடுங்கள். புதிய கலைகளை கற்க இணைய வகுப்புகள் உதவும். அறிவின் எல்லையை விரிவாக்கும் போது தொழில் வாசல்கள் தானே திறக்கும். நிதி திட்டமிடலில் விழிப்புடன் இருங்கள். முதலீடுகளில் பாதுகாப்பை முன்னிறுத்துங்கள். உங்கள் வளர்ச்சிப் பயணம் ஒளிமயமாகட்டும். சமூகத்தில் உங்கள் அடையாளம் உறுதிப்படட்டும். கிரக அருள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழித்துணையாகட்டும். கேது பகவான் உங்கள் லக்னத்தில் வக்ர நிலையில் வீற்றிருந்து உள்ளுணர்வின் ஆழத்தை நோக்கி அழைக்கிறார். உங்களுக்குள் உறங்கும் ஆன்மீக சக்தியை எழுப்ப இதுவே தகுந்த நேரம். அமைதியான தனிமையில் தியானம் செய்யுங்கள். உள்ளிருந்து எழும் குரலை கேளுங்கள். பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் மன அமைதி தரும். சனி பகவான் மாற்றத்தின் இல்லத்தில் அமர்ந்து பழமையை விட்டு புதுமையை நாட அறிவுறுத்துகிறார். காலங்காலமாக பின்பற்றிய பழக்கங்களை மாற்றி புதிய ஆன்மீக பாதையை தேடுங்கள். அனுமன் சாலிசாவும் மகா மிருத்யுஞ்சய மந்திரமும் உங்களுக்கு கவசமாகும். புனித நூல்களின் பக்கங்களில் மறைந்திருக்கும் ஞானம் உங்கள் பயணத்திற்கு ஒளிவிளக்காகும். தானம் செய்வது புண்ணியம் சேர்க்கும். பசித்தோருக்கு உணவும் மாணவருக்கு கல்வி உதவியும் வழங்குங்கள். உங்கள் அறிவையும் ஆற்றலையும் பிறருக்கு பகிரும்போது ஆன்மீக வளர்ச்சி இயல்பாக நிகழும். இயற்கையின் அணைப்பில் நடைப்பயணம் மேற்கொண்டு பிரபஞ்சத்துடன் ஒன்றிணையுங்கள். உங்கள் ஆன்மீக எழுச்சி பேரின்பத்தை நோக்கி பயணிக்கட்டும். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு மாற்றங்களும் வாய்ப்புகளும் கைகோர்த்து வரும் மாதம். முதல் பாதியில் படைப்பாற்றலின் மலர்ச்சியும் மகிழ்ச்சியின் நிறைவும், இரண்டாம் பாதியில் பொறுப்புகளின் அழைப்பும் காத்திருக்கின்றன. வக்ரகுரு பகவான் உங்கள் தொலைநோக்கு கனவுகளை மீள்சிந்தனை செய்ய வழிகாட்டுகிறார். சனி பகவான் நிதி ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தையும் வாழ்வியல் தெளிவையும் போதிக்கிறார். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.